தேவலோகத்திலிருந்து வந்த தாய் காரணம் இல்லாம ஓ மகனுக்கு காட்டி கொடுக்க வேண்டியது இல்ல அதை பார்க்கிற வாக்கியம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு அப்படிப்பட்ட புண்ணிய செஞ்ச பிள்ளைய பெத்தவனி ஆயிரம் பிறவி எடுத்தாங்க யாருக்கும் கிடைக்காதுமா அந்த பெருமை எனக்கு ஒண்ணுமே புரியலங்க என் மகன் தெய்வத்தை சொல்லுங்க எப்பங்க காமாட்சி பால் எடுத்துக்கிட்டு வர்ற வழியில பாலத்திலிருந்து ஒரு அம்மா கையில குழந்தையோட இறங்கி வந்து ஓ மகன்கிட்ட பால் வாங்கி கொடுத்துருக்காங்க நடந்தது தெரியாம நான் அவங்கிட்ட கோஞ்சுக்கிட்டேன் பால் குறைவா இருக்கேன்னு அவங்கிட்ட காரணம் கேட்க கேட்க நினைச்சா புல்லடிக்குது காமாட்சி பானையில குறைவா இருந்த பால் நிறைஞ்சு வழுஞ்சி வீடெல்லாம் பெருகிட்டது அது இல்ல காமாட்சி குளத்தங்கரைக்கு வந்தோம் ஓ மகன் கூட்டதோ எனக்காக அந்த அம்மா ஜெகஜோதியா வந்தாங்க அதே அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல அந்த ஜோதியை தாங்கவே முடியல காமாட்சி தாங்கவே முடியல

இது யாரு ஓ மகளா ஆமாங்க ஒன்னே ஒண்ணுன்னு கொஞ்சம் தெல்லமா வளர்த்துட்டு அதை என்னடா எங்கிட்ட சண்டை போடுதுங்க சண்டை போட்டாட்டு நிக்கிற அப்படி என்ன சண்டை போட்டாவோ நம்ம கர்ண ரெங்கையாவோட மகனுக்கு இவளுக்கு கொடுக்குறதா நினைச்சிருந்தாருங்க நினைச்சியா இல்ல சொன்னியா ஆமா அவளை சொன்ன அதனால என்ன அப்போ நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க அதனாலதான் வேலையும் பாக்குறேன் கதையத்துல என்ன பிள்ளை வச்சிருக்க நீரா என்ன வேண்டாங்க ஏண்டா துடிக்கிற உப்பு போட்டிருக்கீங்கள போட்டிருக்கீங்க கருப்பையா நீங்க நான் குடிக்கிறத நான் குடிக்க கூடாதாண்டா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது நானும் அந்த நினைப்புல இருந்தவன்தான் ஆனா அது தவறுங்கிறத உணர்ந்துட்டு ஆண்டவனுக்கு உனக்கு முன்னால நாம எல்லாரும் சமந்தான் அது இருக்கட்டும் கருணம் ரெங்கைய உனக்கு உறவுக்காரன் தானே எனக்கு மாம முறையாகுதுங்க அவனோட மகன் உன்னை ஒத்த கால நிக்கிறான் ஆனா அவங்க அப்பன் தான் சரி அவனை அழைச்சுக்கிட்டு என்ன வந்து பண்ணையில பாரு செலவை பத்தி காலப்படாதே நான் தர்றேன் ஒரு பத்து மா நிலமும் கொடுத்துருவோம் எசவா இனிமே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது இருக்க கூடாது அப்படி அதிசயம் நடந்திருக்கு எசமா சொல்ற இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலைங்க நாளை காலையில நம்ம ஆளுங்க எல்லாரையும் ஆக்கிட்டு வா விவரமா சொல்றேன் எவ்வளவு ஓ மனசு பிடிதான் கல்யாணம் நடக்கும் என்னது பண்ணையார் விடுகத போட்டுட்டு போறாரு அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லி விட்டாரு கல்யாண செலவு நான் தர்றேன்னு நீதான் இழுக்குற செல்லாய் உன்ன செல்லமா வளர்த்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இல்லாத குறைதான் நீதான் என்ன பொல்லாதா நான் சும்மா விளையாட்டுக்குதான் சண்டை போட்டேன் எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்கும் சொல்லிவிட்டாரு பாக்கலாம் ஆறு வர முடிஞ்சத நான் குடிச்சு கொடுத்துறேன் கருண மவங்கையில என்னடா இது ஒரே நாளையில இவ்ளோ பரபரப்பா போடுச்சு ஊர் پورا இத பத்தி ஏகாச இருக்குது அதன பார்க்க இந்த பொரளியை கடைப்பிட்டவனே ஒரு பொடி பய காமாட்சி மேகன் சுந்தரம் யாரடா பொரளிகிட்ட நின்னுக்கிட்டு இருக்கீங்க அந்த பயர் பார்த்தா நம்ம நா நம்புங்க நம்ம கட்டி போங்க ஆமண்டே என்ன வெட்ட கூட சுந்தரம் காலத்துல தேவனை வந்துச்சா பால் வாங்கி குடிச்சுதான் பன்னியார் வீட்டுல தூங்கி இருக்கிறான் தங்கையா அந்த பையன் அந்த அம்மாவை பன்னியார் வீட்டுல பார்த்தோம் நம்ம கிராமத்து ஜனங்களும் அத பார்த்து இது கூட பொய்யா போகும் அத வர்றான் வர ஏன் அத கிட்ட போறீங்க மறுபடியும் புதுசா ஒரு கதையை சொல்ல போறான்

என்ன பாக்கணும்னு ஆசையா இருக்காமா கண் வந்து உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னமோ சரி செஞ்சுட்டோமோ ஆமாப்பா தம்பி எங்களை வந்துச்சிருப்பா గంగ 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 பழனியெல்லாம் பத்தாமல் புது வெள்ளம் கரை பெருகும் பழகி வரும் பசுமாடெல்லாம் குடமுடமாய்ப்பால் சொரியும் காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னை காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு கதிர் முழமாய் உயர்ந்தது சென்னல் യ വിളക്കി അരുചുടർ പോലെ അൻപും പോവും മനുവദമെങ്കിൽ உண்ணாசை என்னை அறிந்தாளோ செய்யும் பெண்மையிலே உன்னாசை அன்னை அறிந்தாளோ மறுபடி வயலில் உள்ளும் உண்மே மங்கள மேலம் முழங்காரோ ி வந்தாங்க காக்கும் ஒரு தெய்வம் வந்து கருணை பண்ணுறது

எங்களால முடிஞ்சது ஏமா என்ன ஊஷம் தான் புள்ள கிராம வச்சீங்க நான் எப்பவுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன் கிராமம் போட்டிருக்கா என்ன பாட்டு பாடும் வெள்ளி வெங்கா அந்த மாதிரி துருந்து பண்ணிக்கா என்ன பாட்டு பாருங்க பாட்டு வீட்டுக்கு ஒரே பிள்ளையா ஆமாங்க அவளதான் இனிமே ஊசம் போனது அப்புறம் என்ன இருக்குது போட்ட கீறி தாய் எடுக்கணும் பச்சை குழந்தை தாங்க அப்படின்னு சொல்லாதீங்க என் பிள்ளைக்கு முடியாது என் பையன் வச்சு காப்பாற்ற தெரியாத்த நீங்க காப்பாற்றணும் ஆமா தெய்வ குழந்தைக்கு எந்த அடுத்த நீ குழந்தை எடுத்தது உடனே பெரிய ஆஸ்பத்திரி போகும் அப்படின்னு சொன்னாங்க ஊசி எங்க சீக்கிரால் கண்டுபிடிக்க முடியல சீக்கிரம் குழந்தை எடுத்து மேரி குழந்தை

நாளைக்கு மருந்து கேட்டு வந்தா கையில வெளிவு வச்சு கொடுத்து அனுப்புவார் மேரி டாக்டர் மேரி யாரோ பேஷண்ட் கோயிலுக்கு போக சொன்னியாமே ஏ நாம கொடுக்கற மருந்துல உனக்கு நம்பிக்கை இல்லையா இந்த பேஷண்ட் கிட்ட மட்டும் இல்ல டாக்டர் இங்க வர்ற நோயாளிங்க அத்தனை பேருக்கிட்டே நான் அதை சொல்றேன் மருந்து கொடுக்கறது டாக்டர் ஆனா குணப்படுத்துறது கடவுள் இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை உன்னுடைய நம்பிக்கை என்னைக்கு மீன் போகாது

அந்த கோவில் கட்டப்படுறதுக்கே காரணமா இருந்தான் இஸ் நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன் இது ரொம்ப இன்ட்ரஸ்டிங் மேலாங்கனி